الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: إذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: خير نساء العالمين أربع، مريم بنت عمران، آسيا بنت مزاحم، خديجة بنت خويلد، فاطمة بنت محمد صلى الله عليه وسلم، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கு உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உலகத்து பெண்களிலேயே மிகச்சிறந்த பெண்மணிகள் நான்கு பேர். உலகத்தில் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து வாழ்ந்த இனி கியாமத் வரை வாழப்போகிற பெண்களில் நான்கு பெண்மணிகள் ஆகச் சிறந்த பெண்மணிகள். அதில் ஒருவர் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இரண்டாம் அவர் ஃபிர்அவுனுடைய துணைவியாராக துனியாவில் வாழ்ந்த ஆசியா பின்த் முசாஹிம் ரலியல்லாஹு அன்ஹா. மூன்றாம் அவர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணைவியாராக வாழ்ந்த ஹதீஜா பின்த் ஹுவைலித் ரலியல்லாஹு அன்ஹா. நான்காம் அவர் கண்மணி நாயகத்தின் மகளாராக சுவர்க்கத்தின் தலைவியாக உலகத்தில் வாழ்ந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த நாலு பேர்ல ஆசியா பின்த் முசாஹிமை பற்றி நாம் என்று ஒரு சிறிய குறிப்பை தெரிந்து கொள்கிறோம். ஆசியா அம்மாவை பற்றி. இந்த ஆசியா அம்மா வந்து ஃபிர்அவுனை ரப்பாக ஏற்றுக்கொள்ளலை. ஃபிர்அவுனுடைய மாளிகையில ஃபிர்அவுனுடைய அந்த அறையில் உறங்கக்கூடிய பெண்மணி, ஃபிர்அவுனின் துணைவியாக வாழ்ந்த பெண்மணி. ஆனால் ஃபிர்அவுனை ரப்பாக ஏற்றுக்கொள்ளலை. ஒட்டுமொத்த ஈஜிப்டும் மிஸ்ரும் அவனுடைய அந்த மிரட்டலுக்கு பயந்து எல்லோருமே அவனை ரப்பு என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இந்த அம்மா மட்டும் அவனை ரப்பு என்று ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. முஸ்னது அபி யஅலா என்கிற ஒரு கிதாபுங்க. அந்த கிதாபுல சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ். என்ன ஹதீஸ் தெரியுமா? ஃபிர்அவுனு தன் துணைவி என்று கூட பாராமல் கல் நெஞ்சிக்காரன். அவனுடைய ஹாபியே என்ன அப்படின்னா துன்புறுத்துவது.
அதுவும் எப்படி துன்புறுத்துவான்? அவனுடைய ஸ்டைல் என்ன தெரியுமா? ஆணிகளிலே அரைந்து விடுவான். நாம காலண்டரை ஆணியில் தொங்க விடுவது போல அவன் ஆட்களை தொங்க விட்டு விடுவான் ஆணியில. நான்கு ஆணிகளை அறைவானாம். இரண்டு கைகளை இப்படி வைத்து உள்ளங்கையில் இரண்டு ஆணிகள், இரண்டு கால்களிலும் மிகச் சரியாக இரண்டு பெரிய ஆணிகளை அறைந்து அப்படியே ஒன்று இப்படி அல்லது கீழே அவர்களை படுக்க வைத்து அவர்களுக்கு மேல் பல வேதனைகள் பல துன்பங்களை அவன் நிகழ்த்துவானாம். இது கிதாபில் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தன் துணைவிக்கும் அதுபோலவே செய்தான். இரண்டு கைகளில் இரண்டு ஆணிகளை அறைந்தான், இரண்டு கால்களிலும் இரண்டு ஆணிகளை அறைந்து வேதனைப்படுத்தினான். சுடு மணலிலே வெளியிலே அவன் படுக்க வைத்தானாம். அவன் நிற்கிற போது வேதனையாக இருக்குமா. அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதாவது ஃபிர்அவுனுடைய அன்கோக்கள் அந்த இடத்தை விட்டும் கலைந்து விட்டால் வல்லலத் ஹல் மலாயிக்கத்து, மலக்குமார்கள் அந்த பெண்ணுக்கு அப்படியே கொடை பிடிப்பார்கள், நிழல் கொடுப்பார்கள். ஹதீஸ்ல வருது. அல்லாஹ்விடத்துல அந்த பெண்மணி சொன்னாங்களா, அந்த நிலையில கஷ்டமான நிலையில சொன்னாங்களா, அல்லாஹுவே எனக்கு சொர்க்கத்தில் எனக்கான மாளிகையை நீ காட்டு. அவங்க வாழ்றது துன்யாவில மிகப்பெரிய மாளிகை, மாடா மாளிகை, ஆடம்பரங்கள், எல்லா வகையான ஒரு வசதிகளும் கொண்ட மாளிகை. அந்த மாளிகை அவர்களுக்கு கொஞ்சமும் இனிக்கவில்லை, கொஞ்சமும் ரசிக்கவில்லை, கொஞ்சமும் பிடிக்கவில்லை. காரணம், அங்கே குஃப்ர் இருக்கிறது, அல்லாஹுவினுடைய நிராகரிப்பு அங்கே இருக்கிறது என்பதனால் அந்த அம்மா அந்த கஷ்டமான சூழ்நிலையில அல்லாஹ்விடத்துல சொன்னாங்க, ரப்பி பினிலி ஐந்த கபைத்தன் ஃபில் ஜன்னா, ரப்பே எனக்கு சொர்க்கத்தில் நீ ஒரு மாளிகையை கட்டும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹு தஆலா அந்த அம்மாவிற்கு அந்த நிலையிலேயே அவர்களுக்கான மாளிகையை அப்படியே காண்பித்தான். வானுலகம் அவனுடையது, சொர்க்கமும் நரகமும் இப்பொழுது இருப்பது மேலுலகிலே. எங்க இருக்குதுங்கிற அந்த கன்ஃபியூஷன் நமக்கு வேண்டியதில்லை. ஆனால் படைக்கப்பட்டாச்சு. சொர்க்கமும் படைக்கப்பட்டு விட்டது, நரகமும் படைக்கப்பட்டு விட்டது. எங்கே இருக்கிறது? மேலுலகில் இருக்கிறது. அல்லாஹு தாலா அவர்கள் கீழே இந்த நிலையில் இருக்க அவர்களுக்கு வானம் அப்படியே திறந்தது, அவர்கள் தன்னுடைய இருப்பிடத்தை பார்த்தார்கள் என்று முஸ்னத் அபி அலாவில் ஹதீஸ் நிறைவு பெறுகிறது. இஸ்லாமிய பெரியோர்களே, இந்த நிகழ்வு உலகத்திலே இந்த உம்மத்தில் வாழக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அற்புதமான பல படிப்பினைகளை தருகிறது. அதுவும் அதிலும் குறிப்பாக ஈமானிய சோதனைகள் வந்தால் நாம எதை வேணாலும் விட்டு கொடுத்துடலாம், உயிரை கொடுக்கலாம், உடைமைகளை கொடுக்கலாம், ஆனால் ஈமானை மட்டும் விட்டு கொடுக்க முடியாது. ஏனென்றால் ஈமானை நாம விட்டு கொடுத்துட்டா துனியாவில் வாழ்ந்ததற்கும் அர்த்தமில்லை, மறுமையில் நாம வாழப்போகிற இடமும் வேறு மாதிரி இடம், வேறு மாதிரி இடம். யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு கொடுத்து விட்டான் ஈமானை. நாம் ஒன்றும் சிரமப்பட்டு ஆசியா அம்மா மாதிரியோ பிலால் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரியோ சிரமப்பட்டு வாங்கல இந்த தீனை. அல்லாஹ் நம்மை பெற்றோர்களிடத்திலிருந்து மூதாதையரிடத்திலிருந்து அப்படியே ஈமானை கொண்டு வந்து முஸ்லிமான பிள்ளைகளாக பிறந்தோம். இப்ப நம்ம கடமையெல்லாம் என்ன தெரியுமா? ஈமானோடு மரணிக்கணும். ஈமானில் வரக்கூடிய சோதனைகளை தாங்கிக் கொள்ளணும். எவ்வளவோ சோதனைகளை தாங்குகிறோம். அதற்கு மத்தியில நம்முடைய ஈமான் பாதிக்கப்படாத பாதிக்கப்படாத அளவுக்கு நாம நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். ஆசியா அம்மாவுடைய அந்த நிகழ்வில நமக்கு கிடைக்கிற ஒரு ஒரு படிப்பினை என்ன தெரியுமா? ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா மகா வல்லமை உள்ளவன். ஃபிர்அவுனு என்னதான் தன்னை வந்து ரப்புக்குமுல் ஆயிலா, நான் தான் உங்களுடைய உயர்ந்த ரப்பு என்று சொன்னாலும் அவன் பலகீனமானவன் தான். ஏன்? ஏனென்றால் அவனுடைய மாளிகையிலேயே அவனை எதிர்க்கக்கூடிய, அவன் செய்யக்கூடிய செயல் தப்பு என்று சொல்லக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் வளர்த்த ஆளாக்கினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததும் அங்கதான், எங்கன்னா மாளிகையில இல்லை, அந்த ஊர்ல. எப்ப தெரியுமா பிறந்தாங்க? இவன் இந்த எல்லா ஆண் குழந்தைகளையும் கொல்லும்படி சொன்னான். ஒரு ஜோசியர் வந்து சொன்னாரு மூசா இது ஃபிரௌன் இடத்துல, எப்பா இந்த உங்க ஊர் இந்த நாட்டிலே பிறக்கக்கூடிய ஒரு ஒரு ஆண் மகனை கொண்டு உன்னுடைய ஆட்சிக்கும் உனக்கும் ஆபத்துன்னு சொன்னான். உடனே தற்சமயம் பிறந்துள்ள இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் கொல்லுங்கள் என்று உத்தரவிட்டான். அந்த சூழலில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா பிறக்க செய்தான். அப்ப அல்லாஹ் எவ்வளவு சக்தி உள்ளவன் என்று பாருங்கள். அல்லாஹ் ஒண்ணு இந்தியாவுல பிறந்து அவருடைய நாற்பதாயிரம் வயதுல அவரை கொண்டு ஈஜிப்டில் விடல. அவங்க பிறந்ததே மிஸ்ர்ல தான். இதை விட பெரிய ஆச்சரியம், வளர்ந்ததே ஃபிரௌன் இடத்துல தான். வளர்ந்ததே யாரிடத்துல? அப்ப பாருங்க, அவன் எவ்வளவு ஆஜிஸ், அல்லாஹ் எவ்வளவு காதிர் என்று பாருங்கள். ஆஜிஸ்னா இயலாதவன், காதிர்னா சக்தி உள்ளவன். அவன் எவ்வளவு ஆஜிஸ், அல்லாஹ் எவ்வளவு பெரிய காதிர் என்பதை பாருங்கள். அவனுடைய இல்லத்திலேயே அவனுடைய மாளிகையிலே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வளர்த்தான். அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய பெண்கள், பெண்களை அவன் விட்டு வச்சு, ஆனா எல்லா பெண்களுமே அவனுக்கு சுஜூது செஞ்சாங்க, அவனை ரப்புன்னு சொன்னாங்க. ஆனால் அவனுடைய அறையில் ஒன்றாக உறங்கக்கூடிய அவனுடைய துணைவியார் அவனுக்கு சஜிதா செய்ய தயாரில்லை. அவனால் அவங்கள ஒண்ணும் செய்ய முடியல, இந்த வேதனை தான் செய்ய முடிஞ்சது. இது முதல் விஷயம். அல்லாஹு தாலா அநியாயம் அட்டூழியம் செய்யக்கூடிய ஆட்களை எதிர்ப்பதற்கு வெளியிலிருந்தெல்லாம் ஆள் கொண்டு வர்றதில்லை. எத்தனையோ இடங்களில் உள்ளிருந்தே அல்லாஹு தாலா ஆட்களை உருவாக்குகிறான். ஹைர். இரண்டாவது நாம இங்கே தெரிய வேண்டியது என்னன்னு சொன்னா, ஒரு வேதனை ஒரு கஷ்டம் அப்படின்னு வரும்போது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தாங்கிக் கொள்ளணும். அப்படி தாங்கிக் கொள்கிற போது என்ன செய்யணும்? அதாவது சஹாபாக்கள், நல்லோர்கள், இவர்களெல்லாம் தாங்கின அந்த சரித்திரத்தை நம்முடைய உள்ளத்தில் ஓடவிட்டு எவ்வளவு சிரமப்பட்டிருக்காங்களே, நாம இன்னும் கொஞ்சம் தாங்கி கொண்டால்தான் என்ன. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்களே, இவர்கள் வேதனை செய்யப்பட்டாங்க. யாரால?
அவருடைய எஜமானை கொண்டே உமையத்து பின் ஹலஃபுங்கிற ஒரு எஜமானிடத்தில் அவங்க வந்து அடிமையாக இருந்தாங்க. அப்படி அடிமையாக இருந்தபோது தான் இஸ்லாம் வந்தது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அந்த உமையத்து பின் ஹலஃப் தான் அந்த எல்லா வேதனையும் செஞ்சான். அவர்களை சிறு மணலிலே கிடத்தி குழந்தைகள் கையில் அவர்களை ஒப்படைத்து தர தரவென அந்த மதி மக்கத்து அந்த பாலைவனத்திலே இழுத்து செல்லப்பட்டு எல்லா வேதனையும் செய்யப்பட்டாங்கல்ல. இதுக்கெல்லாம் மெயின் வந்து அந்த எஜமானன் தான். அப்ப பிலால் ரலியல்லாஹு கேட்கப்பட்டுச்சு, எப்படி நீங்க தாங்கி கொண்டீங்க அதை? இப்போ அவங்க சொன்னாங்க, அஹ்லுத்து ஹலாவத்தில் ஈமானி மஅ முராரத்தில் அதாபி, கசப்பான அதாபோடு இனிப்பான ஈமானை நான் கலந்தேன். கசப்பான அதாபோடு இனிமையான ஈமானை கலந்தேன். ஃபஅஸ்பிரு, பொறுமையை மேற்கொண்டு விட்டேன். அப்போ பொறுமையை மேற்கொள்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இது ஒரு கசப்பான ஒரு விஷயம்தான். இது நமக்கு ஏற்பட்ட துன்பங்கள், நம்முடைய அந்த ஈமானையும் நம்முடைய முன்னோர்களுக்கு ஏற்பட்ட சிரமத்தையும் கலந்து அப்படி பார்க்கும்போது இது பெருசாவே தெரியாது. அந்த அதாபுகளுக்கு முன்னால், அந்த முசீபத்துகளுக்கு முன்னால் இது ஒன்றும் இல்லை என்கிற சிந்தனை நமக்கு வந்து விடுமா? பாருங்களேன், ஃபிரௌனும் அப்படித்தான் செய்தான். தனக்கு தன்னுடைய வீட்டில தன்னோடு வாழ்க்கையை பகிர்ந்து கொண்ட அந்த பெண்ணை அவன் வேதனை செய்தான். அவனுக்கு எந்த விதமான உணர்வும் வரல. நாம தண்டிக்கிறது நம்முடைய துணைவி ஆயிற்று என்று. எப்படி உமையத்து பின் கலஃபுக்கு எந்த உணர்வும் வரல. எப்படி நாம தண்டிக்கிறது நம்மிடத்தில் இவ்வளவு நாட்களாக அடிமையாக வேலை பார்த்த வேலைக்காரன் என்பவன் வேறு, அவனுக்கென தனி உரிமைகள், போராட்ட உணர்வுகள் எல்லாம் கூட இருக்கலாம். அடிமைக்குண்டு தனி உணர்வுகளோ தனி உரிமைகளோ ஆசைகளோ எதுவும் இருக்கக்கூடாது. அப்படியே ஒரு இயந்திரம், உயிர் உள்ள இயந்திரம், இதுதான் அடிமை அந்த காலத்துல. அப்ப தனக்காக வேண்டி அடிமையாக இருந்தாரே என்று கொஞ்சம் கூட அந்த உமையத்து பின் ஹலப் வந்து எப்படி அவர்கள் விஷயத்துல கரிசனம் காட்டவில்லை, அதே போல ஃபிர்அவுனும் தன்னுடைய துணைவி ஆயிற்றே என்று கொஞ்சமும் கரிசனம் காட்டல. ஆனால் அவர்கள் அந்த வேதனைகளை தாங்கிக் கொண்டார்கள். கிடைத்த பாக்கியம் என்ன தெரியுமா? கிடைத்த பாக்கியம் என்னவென்றால், துன்யாவிலேயே அவர்கள் தன்னுடைய மாளிகையை கண்டார்கள். மாத்திரமல்ல, உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய முபாரக்கான நாவினால் சிறந்த பெண்மணிகளில் இவர்களை இணைத்தார்கள். அதை விட பெரிய பாக்கியம் என்ன? சிறந்த பெண்கள் யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எவ்வளவு பெண்கள் இருந்தாங்கல்ல, அவங்களெல்லாம் சொல்லாம அவங்கள ரெண்டு பேர் தான் இந்த உம்மத்தில் ஆக சிறந்த பெண்கள் ரெண்டு பேர், ஹதீஜா அம்மா, பாத்திமா அம்மா. இது ரெண்டு பேருமே முன்னால வாழ்ந்தவங்க. அதுல ஆசியா அம்மா வந்து ஒரு பிரசித்தி பெற்ற பெண்மணி. ஏன்னா அவ்வளவு பெரிய மாளிகையில அவ்வளவு பெரிய கொடூர அரசனிடத்துல வாழ்ந்து தன்னுடைய ஈமானை நிரூபிச்சாங்க. மேலான பெரியவர்களே, அப்படியானால் இந்த படிப்பினையில் இந்த சம்பவத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது நம்முடைய ஈமானிய சோதனைகள். நமக்கு ஏதேனும் கஷ்டங்கள் வந்தால் நல்லோர்களுடைய வாழ்க்கையை நாம் அதோடு இணைத்து பார்த்து ஒப்பிட்டு பார்த்து தாங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதற்கான அஜிரை சவாபை எதிர்பார்க்க வேண்டும். வல்ல நாயன் உலகத்தில் வாழுகிற சிரமப்படுகிற அத்துணை முஸ்லிம்களுக்கும் மேலான தன்னுடைய நற்கூலியை நசீபாக்கி அருள்வானாக. தாங்கிக் கொள்ள முடியாத முசீபத்துகள் நமக்கு வராமல் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.